வேலன் சீரியலில் இப்போ நம்ம எதுக்காக இத்தனை நாளாக வந்து காத்துட்டு இருந்தோமோ அந்த விஷயம் வந்து நடந்துருச்சு. ரத்னவேல் கண்ணு முன்னாடியே வந்து மாஸ் பண்ணிட்டாங்க. நம்ம வேலன் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ஜானகி வந்து தப்பிச்சு வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தர்மலிங்கம் வந்து தடுக்கிறாங்க. தடுத்தோன்னே வந்து அவங்கள வந்து டிஷும் டிஷும் பண்ணிட்டு வேக வேகமாக கீழே இறங்கி வராங்க. இப்போ ஜானகி அம்மா மட்டும் இங்கே வந்துட்டாங்கன்னா நடந்ததெல்லாம் வந்து தலைகீழாக மாற்றிடுவேனேங்கிற மாதிரி வேலன் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்பன்னு பார்த்து ஜானகி அம்மா வந்து மாஸ் பண்ணிடுறாங்க. வேலா நம்ம காரியத்தை வந்து சாதிச்சு காட்டுப்பா, எதுக்காக இத்தனை நாள் ஆசைப்பட்டோமோ அந்த திட்டத்தை வந்து நிறைவேற்றுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த மஞ்சள் கலர் கயிறை எடுத்து அப்படியே வந்து மாஸ் பண்ணிடுறாங்க நம்ம வேலன் அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது கார்த்திக்கும் ரேணுகா ஃபேமிலிக்கும். ரேணுகா ஃபேமிலியெல்லாம் வந்து நான் அப்பயே நினச்சேன்னு சொல்லி வேலன்ட்ட வந்து டிஷிம் பண்ணலான்னு இருக்கிறப்ப எல்லாரும் வந்து தடுக்கிறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து வேதநாயகி வந்து அவங்க சொத்து பத்து கனவு எல்லாமே வந்து போயிடுச்சுல, அதனால வந்து ஏய் யாரையும் சும்மா விடாத அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே அவங்க ஃப்ரெண்டு இருப்பாங்களே, அவங்க வந்து மேலே வந்து பார்த்து தட்டி விட்டுட்டாங்க. மேலே வந்து ஒரு சத்தம் வந்து கேட்குது. உடனே வந்து சுற்றி இருக்கிற அதிகாரிங்க எல்லாரும் வந்து தர்மலிங்கத்தை வந்து பிடிச்சிட்டாங்க. டேய் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, டாய் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வந்து தர்மலிங்கம் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேலன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க நம்ம ரத்னவேல் பாண்டியன். நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என்னமோ சொன்னீங்க, என் வேலன் வந்து நான் கோடு கிழிச்சேன்னா அதை தாண்டறதுக்கு கூட வந்து யோசிப்பான்னு பார்த்தீங்களா? நாங்கள் தான் ஆரம்பத்துலேருந்தே சொன்னோம்ல, இதுக்காக தான் வந்து முத முகூர்த்தத்தில் வேலனுக்கும் ரேணுகாக்கும் கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சோம். ரேணுகா உன் வாழ்க்கை இப்படி போயிடுச்சேம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கண்டிப்பாக இங்கே இருக்கிற யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு கார்த்தி வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. என்னையா உங்கள் மேலே வந்து நம்பிக்கை வச்சு தானே இந்த இடத்துல ஒரே மண்டபத்தில் கல்யாணம் வைக்கணும் நீங்கள் தானே சொன்னீங்க, அப்போனா இதுக்கு பின்னாடி நீங்களும் வந்து சதி திட்டம் போட்டிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, பாத்தியாடா வேலா எல்லாரும் என்னை பார்த்து எப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க, நீ இப்படி செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா, எனக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லும்போது ஐயா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அந்த இடத்துல ஜானகி கூட பேச்சை கேட்டுட்டு நீ எனக்கு ஆப்பு வைப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, அதுவும் வள்ளிக்கு வந்து நீ தாலி கட்டுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி ரத்னவேல் பாண்டியன் வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து நம்ம வேலன் வந்து நான் சொல்கிறத கேளுங்கன்னொன்னே வேலனை வந்து அடிக்கலான்னு கார்த்தி வந்து முடிவு பண்ணிட்டு, என் தங்கச்சிக்கு என்னடா நீ பதில் வந்து சொல்லியிருக்க, ஆனால் என் வாழ்க்கை எப்படி ஆகும் நான் நினச்சி கூட பார்க்கலாங்கிற மாதிரி சொல்லும்போது ரேணுகா உனக்கு தான் வந்து நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லும்போது நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன், கடைசி நேரத்தில் நீ என் கழுத்தில் தான் தாலி கட்டுவேன்னு எதிர்பார்த்தேன், ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, நிச்சயம் வந்து உன் தங்கச்சி கல்யாணத்தை வந்து நான் நடத்தி வைக்க மாட்டேன்டா, நான் வந்து கட்ட மாட்டேன்டா உன் தங்கச்சிக்கு அப்படின்னு கார்த்தி வந்து பேசுகிறாங்க. நான் பட்ட கஷ்டத்தை நீ படணும்டா, உன் தங்கச்சியை வந்து பார்த்து பார்த்து நீ வந்து ஃபீல் பண்ணணும், எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணலான்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கள, நிச்சயம் உன் தங்கச்சிக்கும் எனக்கும் இன்னிலேருந்து எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சொல்லும்போது டேய் அது வேற இது வேற, என் தங்கச்சியும் நீயும் லவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது ஏய் எனக்கு இப்படி ஒரு காரியத்தை வந்து சம்பாரித்து கொடுத்துட்டே இல்லடா, இதை நான் உன்கிட்டேருந்து எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரத்தினவேல் பாண்டியன் மாட்டுக்கு வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயா மன்னிச்சிருங்க, நான் சொல்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு காரியம் இருக்குது, நான் சொல்கிறத கேளுங்கன்னு அப்படியே அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஏய் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேதநாயகி வந்து கத்துறாங்க. தம்பியை கூட்டிகிட்டு போவோம், எதுவாக இருந்தாலும் முதல்ல பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அம்மா என் கல்யாணம் நல்லபடியாக நடத்தி பார்க்கணும் நீங்கள்லாம் ஆசைப்பட்டீங்களேம்மா, வேலன் வந்து கடைசி நேரத்தில் இது மாதிரி பண்ணிட்டானேம்மா, வள்ளி கழுத்துல நான் தாலி கட்டணும்னு நினச்சேனே, ஆனால் கடைசியில் வந்து இது எல்லாமே வந்து கனவாயிடுச்சேம்மா, வேலன் வந்து ஜெயிச்சிட்டாமா, நம்ம தோத்துட்டோமா, நம்ம கனவுலெல்லாம் வந்து வேலன் வந்து ஏமாத்திட்டானேமா அப்படின்னு சொல்லும்போது, வேலா யாரை வேணான்னு மன்னிப்பேன், என் கல்யாணத்தில் வந்து எனக்கே வந்து பிரச்சனை கொடுத்துட்டல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி ரஞ்சித் வந்து கத்துறாங்க. முதல்ல வந்து மாமாவை கூட்டிகிட்டு போவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்னு வேதநாயகி சொன்னோன்னே அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. தம்பி நான் உங்ககிட்டேருந்து இதெல்லாம் எதிரே பார்க்கலன்னு சொல்லி முத்தும் வந்து பேசிட்டு சத்தம் போட்டுட்டு அப்படியே வந்து போகிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.